வணக்கம் மாணவர்களே, எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸ் சிக்ஸ் துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு ஒரு லெசன் பார்க்க போறோம். ஸோ துன்பம் வெல்லும் கல்வி, கவிதை பேழை, இயல் நான்கு. ஓகேவா? ஸோ மவுஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஆக்சுவலா. ஸோ நுழையும் முன், கல்வியின் அழகே அழகு என்பர் பெரியோர். அப்படின்னா என்னது? கல்வி is very beautiful, education is very very beautiful, right? And கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரைட்? ஸோ படிக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது. நீங்க படிச்ச படி, நீங்க என்ன ரீட் பண்றீங்களோ அது படி நீங்க you have to live by it. அதுதான் வந்து will make your life beautiful. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பயன்படுத்தவும் செய்யும். கல்வி வந்து கல்வி அறிவை வளர்ப்பதோடு பயன்படுத்தவும் செய்யும். Education will make sure you get better in life. உங்களுடைய அறிவை, உங்களுடைய பிரெயின்ஸை வந்து எஜுகேஷன் வளர்க்கும் வளர்க்கும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். நீங்க எவ்வளவுதான் படிச்சாலும் that is okay. ஆனா அந்த கல்வியை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். அப்படி பிராக்டிஸ் பண்ணணும், that is very important. ஆனா அதோட முக்கியம் என்னன்னா, பண்பாடுன்னா என்னது? Obedience or character. நல்ல கேரக்டர் இல்லைன்னா, if you do not have good character, whatever be the education you have learned, it becomes useless, பயனற்று போகும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். நீங்க வந்து whatever you learn, but you have to have great character. அந்த கேரக்டர் தான் வந்து it will make your life very very beautiful. And also உங்களுடைய புகழ், உங்களுடைய ஃபேம் வந்து பல்லாண்டு நிறைய இயர்ஸ் வந்து it will be there. எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார் போற்ற வாழ்வோம். நல்லா படிப்போம், நல்ல கேரக்டரோட இருப்போம், அண்ட் பார் போற்ற உலகமே போற்றுற மாதிரி வாழ்வோம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு இன்ட்ரடக்டரியா இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்ப நம்ம வந்து ஒரு கவிதை பார்க்கிறோம். இந்த பாட்டுல வந்து ஒரு கவிதை தான் சொல்றாங்க ஆக்சுவலா. இப்ப இந்த கவிதையை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகே, சோ இந்த கவிதை எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே.
நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இது ஆக்சுவலா ரொம்ப ஈஸியான கவிதை. நீங்க படிச்சீங்கன்னாவே ஒரு நல்லாவே புரியுது. சோ நம்ம மீனிங்கையும் பார்ப்போம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. என்ன சொல்றாங்க? நீங்க படிக்கிறதோடு படிக்கிறீங்க, படிச்சதோட மட்டும் நின்றாதீங்க. Right? So you learning something, right? So just do not stop just with learning. நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. Question, why did I learn this or why am I reading this? So you have to ask your ask a lot of questions. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. Ask a lot of questions. Why did I learn this? நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே. அதாவது ஒரு நாட்டுல வந்து இப்ப நீங்க ஒரு கண்ட்ரில இருக்கீங்கன்னா அந்த கண்ட்ரில நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்க ஃபாலோ. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. அதாவது இப்ப நல்ல லேர்ன்டு பீப்புள் வந்து என்னப்பா இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்றபடி வச்சுக்கவே கூடாது. You have to have a lot of good character. So very important என்னன்னா நல்லா படிக்கணும், படிக்கிறபடி நடக்கணும். ஓகேவா? ஸோ மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. அதாவது உங்களுடைய எல்டர்ஸ், மூத்தோர்னா எல்டர்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அவங்க சொல்ற வார்த்தைகளை மீறக்கூடாது. You have to live by what uh, they are telling you. You have to listen to them basically, right? Especially elders யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லதுதான் சொல்லுவாங்க. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. நல்ல பண்புகள், நல்ல கேரக்டர்ஸ், ரைட்? பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. You have to listen to elders. நல்லது சொன்னா கேட்டுங்க. இப்ப சில சமயம் எல்டர்ஸே சில சமயம் நல்லது சொல்லனா ஏன் எப்படி சொல்றீங்கன்னு கொஸ்டின் பண்ணுங்க. That is also not a bad idea. You can do that also. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, ரைட்? பட் பேரண்ட்ஸ் வந்து எப்பவுமே உங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க. Teachers will always teach you good things, right? So அதை வந்து நீங்க மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, ரைட்? ஸோ அவங்க நல்ல திங்ஸ் சொல்லி கொடுக்கும்போது நீங்க you should not disobey them. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. நல்ல பண்பு நல்ல முறைகளிலும் மாறக்கூடாது. You have to have a lot of good character and அதுல இருந்து நீங்க டிஸ்ஒபே பண்ணி மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாற்றார்னா மத்தவங்க, மத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மத்தவங்க நமக்கு காசு தருவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கவே கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. You have to work hard and you have to earn your living. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. You have to have very good friends. அதாவது பிரேவான ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கணும். இப்போ ஒரு நல்ல பிரேவ் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட சேராதீங்க.
துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும். என்ன இந்த லெசனே வந்து துன்பம் வெல்லும் கல்விதான். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். துன்பம்னா என்ன? ஹார்ட்ஷிப். ஹார்ட்ஷிப் கில் பண்றது வந்து எஜுகேஷன். அந்த எஜுகேஷன் நீங்க கண்டிப்பா கற்றிட வேணும். நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். சோம்பல்னா என்ன? லேசினஸ். லேசினஸ கில் பண்ணணும். அதுக்கு நீங்க you have to work hard, right? நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். சோம்பலை எது கொல்லும்? கல்வி வந்து கொல்லும். அந்த கல்வி நீ அந்த கல்வி கொல்லும். அதுக்குரிய கேரக்டர்ஸை நீங்க வளர்த்துக்கணும். சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும். அதாவது வம்புனா என்னது? டிஸ்ஒபே டிஸ்ஒபீடியண்டா இருக்கக்கூடாது. அது மாதிரி குணம் இருந்ததுன்னா, சி நேச்சுரலா நம்ம கிட்ட நிறைய குட் ஹேபிட்ஸும் இருக்கும், பேட் ஹேபிட்ஸும் இருக்கும். அந்த பேட் ஹேபிட்ஸ்லாம் வந்து வம்பு செய்யறது வந்து it's a bad habit. அதை வந்து விட்டுறணும், நீங்க விட்டிட வேணும். அறிவு வளர்ச்சியிலே வான் முகட்டை தொட்டிட வேணும். உங்களுடைய அறிவு வளர்ச்சியில உங்களுடைய பிரெயினை வளர்த்துக்கிறதுல வான் அளவை வானத்தை தொடுற அளவுக்கு நீங்க வந்து you have to learn a lot of things. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். உங்களுக்கு நிறைய சக்சஸ் வரத்துக்கும், நிறைய அவார்ட்ஸ் வர்றதுக்கும், நிறைய பெருமைகள் வரத்துக்கும், மேதைகள்னா என்னது? நல்ல அறிஞர்கள் படிச்சவங்க சொல்றபடி நீங்க நடந்துட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாய்னா ஒன்னு உங்களுடைய parents, right? Father and mother. தாய்னா mother, அவங்களுடைய புகழ், புகழ்னா ஃபேம். நீ பிறந்த மண்ணின் புகழ். நம்ம நீங்க ஒரு கண்ட்ரில பிறக்கிறீங்களா, இந்தியால பிறக்கும் போது அந்த இந்தியாவோட ஃபேமை நீங்க வந்து உலகமெல்லாம் கொண்டு செல்லணும். ஆர் நீங்க எந்த கண்ட்ரில இப்ப நீங்க யூஎஸ்ல இருந்தாலுமே அதோட ஃபேமை வந்து நீங்க வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இதை எழுதிட அது வந்து எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேவா? சோ இதுல வந்து சொல்லும் பொருளும் கொடுத்திருக்காங்க. தூற்றும்படி, தூற்றும்படி பார்த்தோம், இகழும்படி, மத்தவங்க வந்து நம்மள குறை சொல்றபடி வளர்ந்து விடாதே. Okay, don't live like that. மூத்தோர்னா பெரியோர், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ். மூத்தோர் சொல் எல்டர்ஸ், சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, உங்கள் எல்டர்ஸ் வார்த்தைகளை மீறக்கூடாது. மேதைகள்னா அறிஞர்கள், மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். நல்லா படிச்சவங்க என்ன மாதிரி சொன்னாங்கன்னா கேட்டுங்க, யார் நல்லது சொல்லி கொடுத்தாலும் கேட்டுங்க. மாற்றார், மாற்றார்னா மற்றவர். நம்ம மாற்றாரும் பார்த்தோம் இல்லையா? மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது அப்படின்னா என்னது? மத்தவங்க நம்ம உழைப்புலதான் நம்ம வாழணும்.
நெறினா வழி, ரைட்? ஸோ நெறி தவறி வாழ நெறி தவறி வாழக்கூடாது, right? So you have to live by, you have to have lot of great character. நெறின்றது meaning வழி. வற்றாமல் அப்படின்னா அழியாமல். ஓகே, இட்ல வற்றாமல்ன்றது பொருள் அழியாமல், அழிக்காம இருக்கிறது, டிஸ்ட்ராய் பண்ணாம இருக்கிறது. ஓகேவா? ஸோ இதுதான் இப்ப பார்த்தோம். ஒரு வாட்டி பாட்டை வந்து என் கூட நீங்க படிக்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நம்ம இந்த லெசனோட மீனிங்கும் பார்த்தோம். பட் இப்போ அவங்களும் வந்து லெசன்லயே ரொம்ப ஈஸியா கொடுத்துருக்காங்க மீனிங், அதையும் பார்த்துருவோம். அப்ப பாடலின் பொருள், ஓகேவா? நாம் நூல்களை கற்றதோடு இருந்து விடக்கூடாது. நம்ம என்ன பார்த்தோம்? படிக்கிறது முக்கியம், படிச்சதோடு மட்டும் இருந்து விடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்க கூடாது. ஏன் படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும், ரைட்? நாம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது. இப்ப if you live in a country, there will be rules in the country, you have to follow those rules. நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது. நாட்டுல என்ன ரூல் இருக்கோ அந்த ரூலை ஃபாலோ பண்ணணும். நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது. அதாவது நல்லவங்க வந்து ஐயோ என்னப்பா அந்த பையன் இப்படி இருக்கான், அந்த பையன் அப்படி பொண்ணு இப்படி இருக்குன்னு சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கூடாது. Always you have to show a lot of great character. பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது. இங்க பாருங்க, இப்ப இந்த சில்ட்ரன் வந்து அவங்க பேரண்ட்ஸ் சொல்றபடி கேட்டு நடக்கிறாங்க. அழகா இந்த படத்துல அழகா பிக்சர்ல கொடுத்திருக்காங்க. பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது. பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது. நீங்க மத்தவங்க கிட்ட பழகும் போது நல்லா பழகணும், நல்லா ஒபீடியண்டா பழகணும். பிறர் உழைப்பில் வாழக்கூடாது. அதாவது you have to work hard and you have to earn a living. நீங்க மத்தவங்க உழைப்புல வாழக்கூடாது. இப்ப நீங்க வந்து மத்தவங்க படிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்க நினைக்க முடியாது. நீங்க தான் உங்களுக்கு படிச்சு நீங்க தான் உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும்.
தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. You have to choose your friends really really well and நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேரணும். துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இப்ப நமக்கு வந்து இப்ப சின்ன வயசுல துன்பம் சில பேருக்கு தெரியும், பட் நீங்க பெருசா வரும்போது துன்பம் நிறைய தெரியும். துன்பம்னா ஹார்ட்ஷிப். பட் அந்த ஹார்ட்ஷிப் வராம இருக்கிறதுக்கு உங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? நல்லா படிங்கன்னு சொல்றாங்க இல்லையா? சோ அந்த துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். சோம்பலை போக்கிட வேண்டும். சோம்பல்னா என்ன? லேசி. லேசியாவே இருக்காதீங்க. Always get up early, play and also read, right? சோம்பலை போக்கிட வேண்டும். பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மற்றவங்களோட சண்டை போடாதீங்க. சண்டை போடுறதுனால எதுவுமே கிடைக்க போறது கிடையாது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். வானம் இருக்குல்ல, ஸ்கையா, ஸ்கையை தொடுற அளவுக்கு நீங்க உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கணும். மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அப்படின்னா என்ன? நல்ல பெரியவங்க, நல்லா படிச்சவங்க, அது மாதிரி சொன்னவங்க படி, அவங்க சொன்ன அறிவுரைகள் படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும். அதனால இப்ப நீங்க மத்தவங்க நல்ல எல்டர்ஸ் சொல்ற நல்ல விஷயங்களை கேட்டு நிறைய படிச்சு வாழ்ந்தீங்கன்னா you will earn a lot of uh, success in your life. You will earn, you will also get a lot of awards and you will get a lot of fame. பெருமையையும் பெற வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நம் தாய் நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். அதாவது உங்களுடைய பேரண்ட்ஸ் ஓட ஃபேமும் உங்களுடைய தாய்நாடு இப்ப இந்தியாவோ உங்களுடைய சொந்த கண்ட்ரி எதுவோ அந்த கண்ட்ரியோட ஃபேமும் அழியாத வகையில வாழ வேண்டும். ஓகேவா? குறையாத வகையில் வாழ வேண்டும். இப்ப இந்த நூலை பத்தி இங்க பார்த்தோம், இந்த நூலை எழுதினவரை பத்தியும் பார்ப்போம். எப்பவுமே நீங்க have to ask lot of questions. என்ன மாதிரி படிச்சீங்கன்னா இதை எழுதுனது யாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க கேட்கணும். சோ நூல்வெளி எளிய தமிழில் நம்ம பார்த்தோம். இந்த போயம் எவ்வளவு சிம்பிளா இருந்தது. சிம்பிளான தமிழ்ல சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சுந்தரம். அதாவது சிம்பிள் தமிழ்ல ஆஹ் இந்த சொசைட்டிக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் சொல்லி பாடியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வந்து திரை இசை பாடல்களில் உழைப்பாளி உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். இவர் வந்து சினிமாக்கும் நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. அந்த சினிமாக்கு பாட்டு எழுதுனதுல உழைப்பாளிகள், உழைப்பாளிகள்லாம் யாரு? நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுடைய ஆஹ் உயர்வை போற்றியவர். அவங்கள பத்தி நல்லா பாடியிருக்காரு. மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். இவரை வந்து பீப்புள்ஸ் போயட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகே, இப்ப இந்த பாட்டை வந்து நீங்களே வந்து ஒரு வாட்டி படிச்சு பாருங்க. படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா.
நம்ம இப்ப பாட்டு பார்த்தோம். இப்ப அந்த புக்கு பின்னாடி கொஞ்சம் எக்ஸசைஸும் கொடுத்துருக்காங்க. அந்த லெசன் பின்னாடி நம்ம எல்லா எக்ஸசைஸையும் பார்க்கல, பட் அட்லீஸ்ட் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் பார்ப்போம். ஈஸி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. தூற்றும்படி, பிறர் குறை சொல்லும்படி நம்ம பார்த்தோம் இல்லையா, தூற்றும்படி, இதுதான் ஆன்சர். பார்க்கும்படி, நீங்க மத்தவங்க வந்து உங்களை வியக்கும்படி கண்டிப்பா நடக்கணும். இது மாதிரி நடக்கக்கூடாது. போற்றும்படியும் நடக்கணும், பார்க்கும்படியும் நடக்கணும். இது மாதிரி நடக்கக்கூடாது, தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். யாரு சொல்படி? எல்டர்ஸ். எல்டர்ஸ் பேச்சை கேட்டு நடக்கணும். ஆன்சர் மூத்தோர். ஆனா இப்போ ஒரு சின்ன பையன் இருந்தா அவங்க என்ன மாதிரி நல்லது சொன்னாங்கன்னா அதையும் கேட்டு நடங்க, தப்பே கிடையாது. இப்போ ஒரு சிஸ்டர் இருக்காங்க, you have a younger brother. If the younger brother does something good, copy it. Whoever does something great, copy and also live by it. There is nothing wrong in doing that. But in the lesson வந்து பாத்தீங்கன்னா நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஆனா இப்ப உங்க ஒரு தம்பி இருக்காங்க, இல்ல தங்கச்சி இருக்காங்க, அவங்க நல்லது பண்ணா அதை படியும் நீங்க நடக்கலாம். யார் நல்லது சொல்லி கொடுத்தாலும் கேட்டுக்கங்க. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை பிளஸ் பொருள். அந்த இப்ப எடுத்துடுறீங்க, கை பிளஸ் பொருள். This is simple, right? மானம் பிளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. மானமில்லாதான் இதை வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஓகே மாணவர்களே, ரொம்ப நன்றி. என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளா இருந்தது லெசன். நன்றி, வணக்கம்.